Kodaikanal மலைப்பகுதியில் ஆங்காங்கே பூத்துக் குலுங்கும் கிளரிசீடியா பூக்கள் சுற்றுலா பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் கண்களுக்கு விருந்தளித்து வருகிறது. கொடைக்கானல் மலைப்பகுதியில் பல்வேறு இனத்தை சார்ந்த பூக்கள் காலநிலைக்கு ஏற்றவாறு பூக்கின்றன. இந்நிலையில் தற்போது கொடைக்கானல் மலைப்பகுதியில் கிளரிசீடியா செபியம், கோகோவின் தாய், மாட்ரோட்டி கோகோ, விரைவு குச்சி, கிளரிசீடியா குடும்பம், போசோசியா கிளரிசீடியா செபியம், மத்ரேட்டி கோகோ என்பது மத்திய மற்றும் தென் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட வேகமாக வளரும் சிறியது முதல் நடுத்தர அளவு வரையிலான மரமாகும். இது பெரும்பாலும் வேளாண் வனவியல் அமைப்புகளில் பயன்படுத்தப்படுகிறது மற்றும் பயிர்கள் மற்றும் கால்நடைகளுக்கு நிழல் வழங்குவதில் மதிப்புமிக்கது. இதன் இலைகளை வெட்டி பசுந்தாள் உரமாகவும் பயன்படுத்தலாம். இது மண்ணுக்கு அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. இது ஹவாய் தீவில் உள்ளூரில் இயற்கையாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இது பயிரிடப்பட்ட சில இடங்களில் மிதமான ஆக்கிரமிப்பு தன்மை கொண்டதாக கருதப்படலாம். இருப்பினும் இது பொதுவாக அறிமுகப்படுத்தப்பட்ட சூழல்களில் நேர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துவதாக கருதப்படுகிறது. கூடுதலாக, சாத்தியமான மகரந்த சேர்க்கை மற்றும் காலநிலை வரம்புகள் காரணமாக குறைக்கப்பட்ட விதை தொகுப்பு தற்செயலான அல்லது நீண்ட தூர பரவல் மற்றும் பரவலின் அபாயத்தை குறைக்கலாம்.